Hello friends, வணக்கம் and welcome to Sai Friends. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ரவா லட்டு தாங்க செய்ய போகிறோம். சூப்பராக இருக்குங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா லட்டு ரொம்ப ஈஸியாக குயிக்காக நம்ம ரெடி பண்ணிடலாங்க. வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவு நான் இன்றைக்கி ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் ரவை நல்லா வறுத்தீங்கன்னா தான் இப்போ நல்லா உங்களுக்கு லட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடாகணுன்னே முந்திரி போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா வறுத்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த நெய்யிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரவையை போட்டுக்கிறேங்க. ரவையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு நான் வந்து சர்க்கரை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கேங்க. சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை போட்டிருக்கேங்க. சர்க்கரையிலே ஏலக்காவும் போட்டு நான் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலரி விட்டுட்டு பால் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா சூடு பண்ணியிருக்கேங்க. நல்லா சூடாக காய்ச்சி தான் நம்ம பால் ஊற்றணும். பால் வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவு நான் பால் ஊற்றிருக்கேங்க. பால் ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. உங்களுக்கு பால் எவ்வளோ தேவைப்படுமோ நீங்கள் அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிளாஸ் அளவு தான் பால் தேவைப்பட்டுச்சு. ஆனால் பால் ஊற்றும் போது நல்லா சூடாக ஊற்றணும். அப்போ தான் நல்லா லட்டு வந்து நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பால் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு குறைஞ்ச உடனே நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஆறிடுச்சுன்னா லட்டு வந்து வராது. அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நீங்கள் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்போ தான் லட்டு வந்து நல்லா உருண்டையாக நல்லா வரும். இப்போ பாருங்கள், லட்டு நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா ரவையும் லட்டு பிடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணிடலாங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.